ஏற்பாட்டின் கீழ் போன்சாய் புக்ஸ் வழங்கும் கோவில்பட்டியில் ஒரு இலக்கிய கூடுகை. இது என்னென்னா, இந்த இடத்துல ஒரு அறிமுக விழாவாக நம்ம எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல இலக்கிய கூடுகை நடத்தணும்னு ரொம்ப நாள் திட்டமிட்டுட்டு இருந்தோம். இந்த தடவை நமக்கு இந்த 2025இல் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது. இனிமேல் தொடர்ந்து இந்த நிகழ்வு தொடர்ந்து மாதந்தோறும் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடுதலோடு இன்றைக்கி துவங்கி இருக்கிறோம். இந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னா, மொழிபெயர்ப்பாளர் ஐயா ச. தேவதாஸ் அவர்கள் எழுதிய புத்தகங்கள், அவரோட எழுதிய புத்தகங்கள் குறித்து, அவருடைய எழுத்து புலமை குறித்து இங்கே ஒரு ஐந்து எழுத்தாளுமைகள் பேச இருக்கிறாங்க. அதற்கு முன்னதாக தோழர் அகிலாண்ட பாரதி எழுதிய குறுநாவல் ஆற்று வெள்ளம் அப்படிங்கிற புத்தகம் இங்கே வெளியிடப்படுகிறது. அந்த வெளியீட்டுக்கு பின் இந்த ஐயா தேவதாஸ் அவர்களுடைய எழுத்து புலமை குறித்து நம்ம தொடர்ந்து எல்லா தோழர்களும் பேச இருக்கிறாங்க. இப்போ நிகழ்ச்சி இனிதே துவங்குகிறது. நிகழ்ச்சியை தொடர்ந்து தொகுத்து வழங்குறதுக்காக தோழர் தங்கத்துளசி அம்மா அவர்களை அழைக்கிறேன்.